அப்படின்னு அவன் கஷ்டப்பட்டு வரான் தான் தெரிஞ்சு இல்ல.
ஆமா.
அந்த துட்டு கூட இல்ல வாங்கி நீங்க என்ன பண்றீங்க சொல்லு பாப்பா.
டேய், பெண்கள் எல்லாம் வீட்டுல சும்மா இருக்கிறாங்கன்னு நினைக்கிற நீ.
ஆ
ஒரு நாளைக்கு பெண்கள் செய்யற வேலையை நீ செய்து பாரு, அப்பதான் தெரியும் உனக்கு சிரமம்.
என்ன என்ன வேலை செய்யறாங்க?
நானு நீ போவ நேரம் அண்டை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடும், ஒரு வேலையோட முடிஞ்சிடும்.
என்ன வேலை செய்யறாங்க?
ஆனா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய மொத்த வேலையை செய்யறாங்க பாரு.
அந்த நாலு சாமான் கலக்குறாங்க, அந்த நாற்பத்தி ரெண்டு துணி துவைச்சு போடுறாங்க. வேற என்ன?
டேய், எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஏரி வேலைக்கு வேற போறாங்கடா.
பெண்களும் தயா சம்பாதிக்கிறாங்கடா.
ஏரி வேலைக்கு போற அப்படி கீக்கிறாங்க. ஏரி வேலை ஏரி வேலை பார்த்து அது முன்னா பதினோரு மணிக்கு விட்டாயா. வீட்டில் ஆம்பளை எழுந்ததான் அவனை சாப்பாடு செஞ்சு அவனை வேலைக்கு அமுச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் ஏந்தி அவனுக்கு குளிப்பாட்டி அவன் ட்ரெஸ் போட்டு ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்போ ஆறு மணில போட்டா தர்றாங்க. போட்டா அப்படியே மம்டி எடுத்துன்னு போய் சீனா நிற்கிறது. எடுப்பா போட்டா ஒன்று எடுயா, இப்படி ஒன்று எடுயா, எட்டு எட்டு அமுச்சு விட்டு வேலை செஞ்சு முடிச்சாங்க. சரியா போச்சு.
கடவார போட்டு இடிக்கிறாங்கடா மண்ண.
ஆறு மணி நேரம் போய் இடிக்கிறாங்க. அரை மண் அரை மாட்டு மண்ணு தேரல. அதில் மொத்த காய்ச்சல் என்ன பண்றது? இதுல வேற ஒரு மணி ஆச்சுன்னா போதும், பன்னெண்டு மணி ஆச்சுன்னா போதும். இந்த மற்ற நெகிழில் போய் உக்காந்துக்கிட்டு உக்காந்து சும்மா உக்காந்துக்கிட்டீங்கன்னா என் ஜக்கால்த்தி பார்த்தவங்க சும்மா உக்காரியா?
ஏண்டா
ஏன் முனிமா அவங்களால அவ ஐயோ அவனை வச்சுக்கிறாங்கண்டிய, இவங்கிறால இவா இவனை வச்சுக்கிறாளாண்டிய.
அவகிறாள அவ? ஓஹோ, ஆ, இதுதான் பேசிக்கிறாங்க.
இதெல்லாம் சொல்றாள் அவன் எவனை வச்சுக்கிறான் தெரியல.
ம்,
சொல்லு பாப்பா. இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு போல, லேட் ஆயிடுச்சுன்னா போதும் ஆம்படியா வந்து கூட்டு போகிறதுக்கு. இவங்க வாங்குறது இரநூறுவா நூற்றம்பது ரூபா கூலிக்கு நூறுரூவா பெட்ரோல் போட்டு இஷ்டமாக உன்ன ஏத்தாலும் ஒன்று இஷ்டமாக கூட ஏத்தாலும் கூட்டம். கொஞ்சம் லேட் ஆச்சுனா ஏன் கூட்டம் என்ன பிடிக்குண்டா எச்சீக்கிரம் வந்து கூட்டு மாட்டியா? ஏன் அந்த ரோட்ல இருந்து நீ நடந்து வரதுக்கு எம்மா நேரம் ஆகிட்டு போச்சா சொல்லு பாப்பா. எம்மா கஷ்டம் தெரியுமா அதெல்லாம்? அவன் பா பாடு பாடுறாயா.
ஏண்டா நீ எங்க போய் செய்யறீங்க?
நாங்கள் போய் ஏறில செய்கிறோம்.
ஏன் ஏரியான்னு செய்றீங்களா மதுவான்னு செய்றீங்களா?
வந்து பார்த்துட்டு போகிறோம் மேனத்து அது.
டேய், சாராய கடை வச்சு பேசிக்கியா?
ம் என்ன
டேய், நீ மட்டும் சாராய வச்சு போச்சுக்கிற, என்னால என்னடா வருது?
உன் நிலைமை ஏன்டா நீ என்னத்துக்கு சொல்லி இந்த கொட்டையும் கிட்டையும் மாத்திக்கின்னு முடியல செத்துரு, அவசியமே கிடையாது.
முடியலடாடி.
நாலு பேர் இருக்கிறோம், மாற்றி மாற்றி செய்வோம் நாங்கள்.
என்ன?
ஏய் நான் வேஷத்தை சொல்கிறேன். அதனால உனக்கு வேலை இருக்குது.
ஓஹோ, எனக்கு வேலை இருக்கு.
தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி, ஆமாம் தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துலேயே சாணலா வடை போட்டு கொடுத்துட்றேன்.
என்னடா வேலை? ஓ, நல்ல கடையா?
ஆமாம்,
ஆமா, உனக்கு என்ன வேலை? எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்தம் நக்கிற வேலை.
என்ன வேலை?
அம்மா தாலி அதை நேற்று அச்சுங்கிறப்பா கோவுக்கு தான் தெரிஞ்சா
மச்சான், ஏய் ஓய், உனதானா? ஏய், உங்க அம்மால பேரை வச்சுக்கிறாரு.
என்னடா? அதான் தெரிஞ்சுச்சு. யாரை பத்தி கேட்கறான்?
நீ தானே சொன்ன எங்க அம்மா.
என்ன என்ன எங்க அம்மா நீ வச்சுக்கிறான்றான்.
ஏய், என்னடா சொல்ற அடையாளத்தான்? ஏய், உங்க அம்மா நான் வச்சிருக்கேன் நான் சொன்னா அப்படியாடா அவன் சொன்னா?
ஆ கேட்கலாமா?
டேய் டேய், அப்படியா சொன்னா?
ஆ ராஜா
சொன்னா சொல்லிமே போறேன் விட்றா. சொன்னா சொல்லிமே போறேன் விட்றா.
என்ன எங்க அம்மா நான் ஐவாசி புளியா மரமா அவன் ஏறி உழுகிட்டு போறதுக்கா?
டேய் டேய் டேய், உங்க அம்மா யாரு?
ஆ அத்தன் தெரிஞ்சு இல்ல உக்கார அடிச்சு எப்படி அப்ப லைட்டு போடுறான்.
அவருக்கு அத்தைடா.
அது அவனை சத்தியமா அவன் விட மாட்டான். அவனுக்கு பொலி போட்டுறான் பாரு.
யாரா?
இல்லை எனக்கு கோவம் வருது தெரியுமா? அவனை பார்த்தான் பொம்பளை சார் வெளியே வரும்போது இது பண்றாங்க, வெளியே எத்தனால
ஏ
ஏய், இது பண்றான்.
இல்லையா? அதான் லைட்டு போட சொல்றேன், நான் சொல்லிக்கிறேன். சா வச்சிடணும் அம்மா தாலி அறவும்.
ஏய், வாங்க.
ஏய்,
உம்மா தாலி அரைக்க என்றால் என்ன?
ஓடுதா?
தாலி என்றால் என்ன?
தாலி என்றால் பெண்கள் கைத்தில் கட்டுவது. ஆமா,
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் கைத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்
திருமணம் என்றால் என்ன?
திருமணம் என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா சேரணும். ஆமா,
ஆணும் பெண்ணும் ஒன்று சேருவது என்றால் என்ன?
லொடாக்கடி வெளி வந்து வீர்த்து
லொடாக்கென்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
தூக்கி போய் வெட்டுறான்.
ஏய் வாடாங்க, வாடா.
வாடா என்றால் என்ன?
டேய் அழைத்தல்,
அழைத்தல் என்றால் என்ன?
டேய் உரைத்தல்.
உரைத்தல் உரைத்தல் என்றால் என்ன? அம்மா அம்மா அம்மா, என்னை பெத்து போட்டு மாதிரி அடி வாங்க விட்டு போட்டு அம்மா எங்க அம்மா கரையம்மா என்னை போமா, என்னை கூட்டுன்னு போக விடாதா.
டேய்
பாடிஸ் பசங்க வந்து ஒத்த ஒத்தனை அடிக்கிறாளாம்மா. ஆரம்பத்தில் ஒத்த வந்தான் ஒத்த அடிக்கிறான். அவன் வந்து யார் ஊர் பேர் சொல்லி இவன் பார்த்து அடிக்கிறான். யா என்ன பெத்த தாயே, நீ எங்க கறியோ என்னை கூட்டு போக மாட்டேம்மா.
டேய் டேய்
ஏ ஓய், உங்க அம்மா எங்க இருக்கிறாங்கன்னு இப்ப எனக்கு தெரியும்டா.
எங்க இருக்கிற அவங்க அம்மா?
ஆத்துல மணல் வர போய்க்கிறாங்க.
தீர்த்து மன்னன்.
ஏ ஆற்றுல தண்ணி போயிருக்காங்களா வெளில?
டேய் ஆமா, அம்மா என்றால் என்ன?
என்ன அது முன்னாடி அம்மா அங்கே தான் வரான். அவன் எங்கே போனானா? ஐயோ ஐயோ, அம்மா என்றால் ஒரு தாய். ஓ தாய்.
தாய்.
ஆமா,
தாய் என்றால் என்ன?
ஒரு மகனை பெற்றெடுக்கும்போது தாய் இல்லாத மகன் வரமாட்டான். சரியா? இப்ப நான் இருக்கிறேன்னா எங்க அம்மா இல்லாத நான் வரமாட்டேன்.
டேய் அப்படி என்றால் இந்த உலகத்தில் ஒரு உயிரினம் பிறக்க வேண்டுமானால் ஒரு தாயாகப்பட்டவள் சுமந்து நினைத்து பாலூட்டி சிராட்டி வளர்க்க வேண்டும்.
ஆமா, ஆ இருக்கிறாங்க.
அப்படி என்றால் உனக்கு தாய் இருக்கின்றாளா? உன்னுடைய தாய் பேர் என்ன?
எங்க அம்மா பேரு சிவகாமி. ஆமா, இருக்கிறாங்க.
உனக்கு தாய் இருக்கின்றாள். அப்படி என்றால்
இவங்க அம்மா பேரு காசிமா.
அப்படி என்றால் அவருக்கும் தாய் இருக்கின்றார்.
அவங்களுக்கு தாய்க்கிறாங்க. அவருக்கு தாய்க்கிறாங்க எல்லம்மா.
ஓ, அப்படி என்றால் உங்கள் அனைவருக்கும் தாய் இருக்கின்றார்.
ஆமா, ஆபரேட்டர் அவங்க அம்மா பேரு கேட்கலையா?
என்ன பேரு?
இருளாய். அவங்க அம்மா இருட்டிலே பார்த்தாங்கனால தான் பெரிய இருளாய்.
அப்படி என்றால் உங்கள் அனைவருக்கும் தாய் இருக்கின்றாள்.
ஆ
என்னை பெற்றெடுத்த தாயார், படைத்த தாயார்.
என்ன உங்க அம்மா யாரு எனக்கு எப்படா தெரியும்? ஏ கேள்வியா? ஏய், என் ஜக்காத்தி பத்துல அவங்க அம்மா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னும் நான் ஸ்டாப் இந்த இன்ஸ்பெக்டர் மாதிரி ஆ ஸ்டாப் ஸ்டாப் ரைட்ல போ லெஃப்ட் போ. என் ஜக்காத்தி பார்த்து அவன் என்ன அடிச்சுன்னுக்கிறான். அந்த முடிக்க டை அடிக்கிறாது திருவிழா தான் வந்துச்சா? ஆ ஒரு பத்து ரூபாய் கிடையாது. உட்கார் கம்மி உட்காருக்கியா ஓய்ஸ் கோல். ஏ பாபா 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 ஏ பா அம்மா டேய் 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 ஏ உங்க அம்மா யாரு எனக்கு என்ன தெரியும்?
என்னுடைய தாயார் என்னை படைத்தவள் யார்?
போனாரு.
என்னுடைய தாயாரா?
ஏ உங்க அம்மா யாரு எனக்கு தெரியாதுடா பாவிய. இல்லடா போடாப்பா, எனக்கு தெரியாதா.
டேய், அப்படி என்றால் என்னுடைய தாய் யார் என்று சரி என்ன விളിக்க வேண்டும்?
ஆமா, ஏ சாமாத்து போடா சாமாத்து போடா.
புறப்படு போகலாம்.
அகிலம் போற்றும் மரக்கரை அழித்த ஆண்டவன் அவதாரம். அகிலம் போற்றும் மரக்கரை அழித்த ஆண்டவன் அவதாரம். அவன் இந்த உலகில் அணுவும் அசையாது இருப்பது புவி கோலம், இருப்பது புவி கோலம். பண்டாசூரா நில்,
பண்டாசூரவா? அப்படி என்றால் என்னுடைய பெயர் என்னுடைய பெயர் பண்டாசூரன்.
எமக்கு தெரியும். பண்டாசூரன்
அப்படி என்னை படைத்த தாயார் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
சுவாமி அமரங்கள் சுவாமி, தன்முகன் என்றெடுத்த தேவாதி தேவா, நாடி உன் தாழ் பணி
புகழ் இன்றெடுத்த தேவாதி தேவா,
நாடி உன் தாழ் பணிந்தேன் நீ அருள்வாய் தேவா. தன்முகன் என்றெடுத்த தேவாதி தேவா, நாடி உன் தாழ் பணிந்தேன் நீ அருள்வாய் தேவா.
புகழ் இன்றெடுத்த தேவாதி தேவா,
எங்கெங்கு சென்று வந்தீர் என்ன என்ன காட்சி கண்டீர்,
இங்கு சென்று வந்தீர் என்னென்ன காட்சி கண்டீர்.
எங்கெங்கு சென்று வந்தீர் என்ன என்ன காட்சி கண்டீர், நிச்சயமாக நான் உரைப்பேன் எனதருமே. சுவாமி, இந்த பண்டாசுரனை மனதார வாழ்த்த வேண்டும்
பண்டாசுரா, நலமோடு வாழ்த்து வாழ்ந்திருக்க வேண்டும் புகழ் கீர்த்தியோடு.
சுவாமி. அப்படி என்றால் என்னுடைய பெயரோ பண்டாசூரன். என்னை படைத்த தாயார் யாரு?
உன்னை படைத்த தாயார் தெரியுமா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அவள்தான் உமா பார்வதா, உன்னை ஈன்றெடுத்த தாய்.
ஈழத்த தாய் உமா பார்வதா இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவளா? அப்படி என்றால் என் தாயை சந்திக்க வேண்டும், அவருக்கு ஆசை பெற வேண்டும். புறப்படுகிறேன்.
நல்லது. நாராயணம் வந்தேன். பண்டாசுரத்தில் கலகத்தை துவக்கிவிட்டேன். இந்த கலகம் எங்கே சென்று முடிகிறது என்று பின்தொடர்ந்தே பார்க்கிறேன். தங்கமயம் முருகன் சன்னிதானம், காட்சி தரும் முருகன் எழிற்கோலம். நாராயணம்.
என்ன இது? என் மகள் பண்டாசுரா, பண்டாசுரா, பண்டாசுரா
பண்டாசுரவா?
மகனே.
மகனேவா?
ஆமா,
அப்படி என்றால் நீங்கள் யார்?
உன்னை படைத்தவள் உன்னுடைய தாய்.
என்னுடைய தாயா தாயா மருகளம்மா, உனக்கு மன்னனுத்தி அம்மா நான் உன்னுருவம் செஞ்சு வச்சேன். உலகெல்லாம் சுற்றி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, என் தாய் அம்மாவே.
உடைக்கிற மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன். உடையில ஓடி வந்து உன் புகழ பாடவ அம்மாவே, என் தாயே அம்மாவே, அம்மாவே தாயே அம்மாவே,
உனக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன். உரையெல்லாம் சுற்றி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, என் தாய் அம்மாவே.
அம்மாவே தாயே அம்மாவே.
மலராய் ஒரு மலரெடுத்து மாலை பொண்ணு நான் செய்து வந்தேன்.
மலராய் மலரெடுத்து மாலை உன்னே நான் செய்து வந்தேன்.
அம்மா மலராய் சின்ன சின்ன மலராய் வண்ண வண்ண மலராய் ஒரு மலரெடுத்து மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன். அந்த மலராக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
அந்த மலராக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னுருவ செஞ்சு வச்சேன்.
கல்லோ அம்மா கத்திலையோ கலியுகத்தில் என் தாய தெய்வமானாய்.
கள்ளோ கச்சிலையோ கலியுகத்தில் தெய்வமானாய்.
அம்மா கல்லோ கத்திலையோ கலியுகத்தில் என் தாய தெய்வமானாய். அந்த கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, கருவறையில் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா அம்மா, கருவறையில் இருக்கக்கூடாதா?
அந்த கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, கருவறையில் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா அம்மா, கருவறையில் இருக்கக்கூடாதா? உனக்கர மண்ணெடுத்து
நிலவில்லாத வானம் போலே வாழுகிறோம் அம்மா நாங்கள் அம்மா.
நிலவில்லாத வானம் போலே வாழுகிறோம் நாங்கள் அம்மா.
அம்மா நிலவில்லாத வானம் போலே வாழுகிறோம் அம்மா நாங்கள் அம்மா. அந்த நிலவாக மாறக்கூடாதா அம்மாவே, உன் ஆளுதலை தெரிவிக்க கூடாதா?
ஓடக்கரை மண் எடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன். உடையில தண்ணி வந்து உன் புகழை பாட வந்து அம்மாவே தாயே அம்மாவே அம்மாவே தாயே அம்மாவே.
அம்மா, உங்கள் மகன் பண்டாசுரனை மனதார வாழ்த்த வேண்டும் தாயை, வாழ்த்த வேண்டும்.
மகனே பண்டாசுரா, என்னுடைய மகனை எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியுமா?
அம்மா, எப்படி வாழ வேண்டும்
வீரம் வீரம் விவேகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும். வாழ்க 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 வாழ்க.
தாயே? என்னை படைத்தது நோக்கம் என்ன? ஏன் எதற்காக என்னை படைத்தீர்கள்? என்ன காரணம்
காரணம் இருக்கிறது மகனே, காரணம் இருக்கிறது.
தாயே?
இதை பாருடா, உன்னை படைத்தவள் முதலில் நான் யார் என்பதை நீ தெரிந்து கொள்.
அப்படியா?
ஆமா, நான் யார் தெரியுமா?
நீங்கள் யார் தாயே?
இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள்.
என்ன
என்னுடைய நாமதேயம் ஓம் பராசக்தி.
தாயே?
ஆமா
அப்படி என்றால் இந்த உலகத்தில் தோன்றியவள் தாங்களா? இந்த உலகத்தையே படைத்தவள் தாங்கள்.
ஆமா
என்னுடைய தாய் ஆதிபரா சக்தி, ஓம்பரா சக்தி உமையவள் பார்வதா.
மகனே, இந்த உலகத்தில் உயர்ந்தவள் நான்.
தாயே,
ஆனா என்னை விட உயர்ந்தவள் இருக்கிறாள் என்ற ஆணவத்தோடு உரைத்துக் கொண்டிருக்கிறாள் என் தங்கை கங்கை.
என்ன இந்த உலகத்தில் முதலாக தோன்றியவள் தாங்கள், இந்த உலகத்தையே படைத்தவள் என் தாய். அப்படி இருக்கும் பொழுது என்னை என்னுடைய தாயை விட உயர்ந்தவள் இந்த உலகத்தில் இருக்கின்றாளா? கங்கை.
அது மட்டுமில்லை, மும்மூர்த்தி தேவனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும், ஆணவத்தை ஒழிக்க வேண்டும், அகம்பாவத்தை அடிக்க வேண்டும். ஆகையால் தான் அகோர கோபத்தோடு உனை படைத்தேன். மகனே பண்டாசுரா, இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தி தான் என்று யார் உரைக்கிறார்களோ அவர்களை விட்டுவிடு.
தாயே,
இந்த உலகத்தில் யார் கங்கை தான் உயர்ந்த என்று உரைக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே சாட்டை கொண்டு வேட்டையாடி என் முன்பதாக அழைத்து வா.
தாயே, தங்களுடைய கட்டளைக்கு அடிபணிந்து புறப்படுகிறேன். இந்த உலகத்தில் வந்தவள் சக்தி என்று யார் எடுத்துரைத்தாலும் விட்டு விடுகிறேன். இந்த உலகத்தில் வந்தவள் கங்கை என்று யார் எடுத்துரைத்தாலும் அவரை சாட்டை கொண்டு வேட்டையாடி அனைவர் மதத்துங்களுடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றேன் தாயே.
மகனே, அது மட்டுமில்லை, ஆணவம் பிடித்தவள் அந்த கங்கை, அகம்பாவம் பிடித்தவள் அந்த கங்கை தலை கடுத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறாள்.
என்ன
அவள் ஒரு இடமாக இருப்பதை திரிந்து கொண்டே இருக்கிறாள். அவளை அடக்க வேண்டும். அது உன்னால் மட்டும்தான் முடியும்.
தாயே, புறப்படுகிறேன். அனைவரும் சாட்டை கொண்டு வேட்டை அழைத்து வருகிறேன் தாயே.
புறப்படு.